தமிழ்நாட்டில் உள்ள சிவன் கோயில்கள் ஒவ்வொன்றும் தனித்தன்மை வாய்ந்தவை. ஆனா இப்போ நான் சொல்ற தகவல் உங்கள் மனச கலக்காம வைக்காது. திருவண்ணாமலையில் உள்ள அருணாச்சலேஸ்வரர் கோயில்ல கருவறையில் இருக்கும் சிவலிங்கம் எப்போதுமே சூடாக இருக்கும். வீடியோவை நிறுத்திக்கிட்டு யோசிக்க வேண்டாம். இது உண்மை. ஏன் அப்படி தெரியுமா? அந்த சிவலிங்கம் அக்னி தத்துவத்தை பிரதிபலிக்குது. அதான் அந்த லிங்கத்துல நீர் பச்சை கூட ஊற்றினா அதோட வெப்பம் குறைவதில்லை. விஞ்ஞானபூர்வமாக பாதாளத்திலிருந்து வரும் ஊடுருவும் வெப்பம் காரணமா இருக்கலாம் என்பாங்க. மேலும் இந்த கோயிலில் ஒரு அற்புதம் இன்னும் இருக்கு. சூரியன் வருடத்தில் சில நாள்களில் மட்டும் நேராக கருவறையில் இருந்த சிவலிங்கத்தின் மீது ஒளி செலுத்தும். அந்த தருணங்கள் பாக்கியத்தையும் ஆனந்தத்தையும் தரும் நேரங்களா கருதப்படுது. இது எல்லாம் மட்டுமில்ல, அருணாச்சல மலை சுத்தி கிரிவல வழி 14 கிலோமீட்டர் நீளமுள்ள ஆன்மீக பாதை. அதையும் முக்காலமா பக்தர்கள் நடக்கிறாங்க. அந்த பாதை வாழ்க்கையையே மாற்றும் சக்தி கொண்டது என்று நம்பப்படுகிறது. இதெல்லாம் ஒரே கோயில்ல தான் இருக்கு. இது போல இன்னும் 100 ரகசியங்கள் தமிழ்நாட்டுல பதுங்கி இருக்கு. அப்படிப்பட்ட ஒவ்வொன்றையும் தெரிஞ்சிக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.